ஒருவருடைய பாதங்களை கழுவுவது எப்படி? அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதைச் செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். மத்தேயு 25:40. பாத்தீங்கன்னா இயேசுவோட நாட்கள்ல பாதங்களை கழுவுறது ஒரு சங்கடமா இருந்துச்சு. ஏன்னா ரோடு அழுக்கா இருக்கும், அப்புறம் அந்த தூசியும் மண்ணும் கால்கள்ல இருக்கும். அப்போ முக்கியமானவங்களோட பாதங்களை கழுவுறது வேலைக்காரங்களோட ஒரு வேலையா இருந்துச்சு. அதனால சீஷர்களோட பாதங்களை கழுவணும்னு தான் விரும்புறதா இயேசு சொன்னப்ப அவங்க இந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம் சங்கடப்பட்டாங்க. ஆனா இயேசு இந்த தாழ்மையான செயல் அவராயிருப்பதோட அர்த்தத்தை பிரதிபலிக்குதுன்னு அவங்களுக்கு விளக்கமா சொன்னாரு. பெரும்பாலான கலாச்சாரங்கள்ல நாம ஒருத்தர் இன்னொருத்தரோட பாதங்களை கழுவுறது கிடையாது. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் பணிவோடு சேவை செய்யறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்கு. சொல்லப்போனா பாதங்களை கழுவுறது இன்னைக்கு சூழலுக்கு உடல் சுகம் இல்லாதவங்களை போய் சுத்தப்படுத்துறதா, சோர்வா இருக்கிறவங்களுக்கு உணவு தயாரிச்சு தர்றதா, இல்லைன்னா வயசானவங்களுக்கோ இல்ல வீட்டுல இருக்கிற பெரியவங்களுக்கோ ஷாப்பிங் செய்ய கூட போறதா கூட மொழிபெயர்க்கலாம். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன்னு இயேசு சொன்னாரு. யோவான் 13:15 அத தெளிவா விளக்குது. இப்ப இதுக்கு முன்ன இப்படிப்பட்ட ஒரு கட்டளை இருக்கிறதுனால மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுக்கு பின்னாடி இருக்கிற உந்துதலுமே ரொம்ப முக்கியம்னு நாம தெரிஞ்சுக்கிறது அவசியம். இயேசு தன்னை மத்தவங்க நல்லவரா நினைக்கணுங்கிறதுக்காகவோ இல்ல தான் நல்லவரா இருக்கணும்னு உணரணுங்கிறதுக்காகவோ இல்ல, அவரு தன்னோட நண்பர்களை நேசிச்சதுனால அவங்கள பணிவோட கவனிச்சுக்கிட்டாரு. இன்னைக்கு நிறைய நேரம் மக்கள் மத்தவங்க தங்களை நல்லவங்களா நினைக்கணுங்கிறதுக்காக நல்லது செய்ய முயற்சி செய்யறாங்க. ஆனா உந்துதல் ரொம்பவே முக்கியம். சேவை செய்யும் பழக்கம் மனித தேவைகளை பூர்த்தி செய்ய தன்னிச்சையான இயக்கங்களுக்கு நம்மை வழிநடத்துதுன்னு ரிச்சர்ட் ஃபாஸ்டர் சொல்றாரு. மத்தவங்களுக்கு சேவை செய்யற இந்த பழக்கத்தை நம்ம வளர்க்குறப்ப ஒரு தற்காலிக தேவை இருந்துச்சுன்னா நாம அந்த தேவையை தன்னிச்சையா நிறைவேற்ற முயற்சி செய்வோம். அடுத்த தடவை வேற ஒருத்தருக்கு நீங்க உலக பிரகாரமான அழகில்லாத ஒரு விஷயத்தை செய்யறப்ப ஒரு விஷயத்தை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க கிறிஸ்துவின் அன்பை காட்டுறீங்க. உங்களில் எவனாகிலும் பெரியவனாயிருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாயிருக்க கடவன். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்ய வந்தார்னு இயேசு சொன்னாரு. அதனால தேவன் இன்னைக்கு உங்ககிட்ட பேசினார்னா நீங்க போய் அன்பு தேவைப்படக்கூடிய ஒருத்தரை கண்டுபிடிச்சு பணிவோட சேவை செய்யுங்க. அப்போ உங்க வாழ்க்கையில இருக்கிற தேவனோட நோக்கத்தை நீங்க நிறைவேற்றுவீங்க. அதோட தேவன் உங்களை ஒரு ஆசீர்வாதமா ஆக்குவாரு. இந்த வார்த்தை மூலமா தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.